அன்பு தமிழஞ்சங்களுக்கு வணக்கம் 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 வணக்கம். நம்ம அதிசார குரு பெயர்ச்சி பலன்களை பத்தி பார்த்துட்டு வந்துட்டே இருக்கோம். அந்த வகையில இப்போ மிதுன ராசி மற்றும் மிதுனம் லக்னம் இதில் பிறந்தவர்களுக்கு பதினெட்டு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் உங்களுடைய மிதுன மனையில் இருந்து கடக மனைக்கு இரண்டாம் வீடு, அந்த கடக மனைக்கு பதினெட்டு பத்து அன்னைக்கு வந்து அதிசாரமாக முன்னோக்கி வருகிறார். வந்துட்டு இருபத்தி நான்கு நாட்கள் பயணம் பண்ணிட்டு அடுத்து வக்ரமாகி மீண்டும் வக்ரகதியில் மிதுனம் உங்களுடைய மிதுன மனைக்கே லக்னத்துக்கே வந்தடைகிறார். இந்த அது மொத்தம் நாற்பத்தி எட்டு நாள். இந்த நாற்பத்தி எட்டு நாட்களுக்கும் இந்த குரு பகவான் எந்த விதமான உங்களுக்கு நற்பலன்கள் மற்றும் பாதக பலன்களை கொடுப்பார் அப்படின்னு வந்து பார்த்திடலாம். முதல்ல நற்பலன்களை பார்ப்போம். காணொலியின் கடைசீட்டில் பாதக பலன்களை பார்ப்போம். காணொலியை முழுசா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு தெளிவு பிறக்கும் அப்படிங்கிறத வந்து தயவு செய்து புரிந்து கொள்ளுங்கள். காணொலிக்குள்ள போறதுக்கு முன்னாடி உங்கள் சுய ஜாதகத்தில் எந்த கிரகம் தசை நடத்துகிறது, அந்த கிரகத்தின் அதிதேவதையை நீங்கள் வணங்குதல் மிக மிக அவசியம் என்பதை புரிந்து கொள்ளுதல் வேண்டும். உங்கள் சுய ஜாதகத்தில் தசை நடத்துகின்ற கிரகம், அந்த கிரகம்தான் உங்களுடைய அன்றாட அனுதினமும் உங்களுடைய அணுவணுவான செயல்பாட்டுகளை நிர்ணயம் செய்கிறது. உங்களுடைய வாழ்க்கை சம்பவங்கள் எப்படி இருக்க வேண்டும், நீங்கள் என்ன செய்யணும், எத்தனை மணிக்கு முழிக்கணும், நீ இன்னைக்கு என்னெல்லாம் செய்யணும், இந்த மாதிரி என்ன கலர் சட்டை போடணும், சாப்பிடணும், சாப்பிட்ற வரைக்கும் அதுதான் முடிவு பண்ணும். என்ன சாப்பிடணுன்ற வரைக்கும் அதுதான் முடிவு பண்ணும் அப்படிங்கிறத வந்து தயவு செய்து புரிந்து கொள்ளுங்கள். அதனால தான் சொல்றது, அதன் அதிதேவதையை வணங்குதல் வேண்டும். அது நல்ல முறையில் நன்மையை செய்யக்கூடிய அளவில் அந்த கிரகம் ஆகச்சிறந்த சுபத்துவமாக உங்கள் சுய ஜாதகத்தில் அமர்ந்து தசை நடத்தி விடும் பட்சத்தில் இந்த குரு பகவானால் விளையக்கூடிய சகல நற்பலன்களும் உங்களை அருமையா வந்து சேரும். நற்பலன்களே உங்களுக்கு விளையும். அதற்கு மாறாக உங்கள் சுயஜாதகத்தில் தசை நடத்தும் கிரகம் பாவப்பட்டு தசை நடத்தும் பட்சத்தில் கெடுபலன்களே மிஞ்சும் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ளுதல் வேண்டும். அப்போ அதன் அதிதேவதையை நீங்கள் தசை நடத்தும் சுயஜாதகத்தில் தசை நடத்தும் கிரகத்தின் அதிதேவதையை நீங்கள் வணங்கும் பட்சத்தில் அட்லீஸ்ட் துன்பமாவது வராமல் இருக்கும். ஆகச்சிறந்த நன்மைகள் இந்த குரு பகவானால் வந்து சேரும் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். சரி, இப்போ இந்த குரு பகவான் என்ன பண்றாரு? இருபத்தி நாலு நாட்கள் வந்து ரெண்டாம் வீட்டுக்குள்ள நுழையிறாரு. இருபத்தி நாலு நாட்கள் பின்னோக்கி மறுபடியும் மொத்தம் நாற்பத்தி எட்டு நாள் கழிச்சு மறுபடியும் உங்க லக்னத்துக்கே வந்துடுறாரு.
அப்போ வரும்போது உச்சபட்ச மகிழ்ச்சி, அது உச்ச வீடு இல்லையா, உச்சபட்ச மகிழ்ச்சியை நோக்கி விளைகிறார். ஒரு டிகிரி தான் வரார், ஐம்பத்தாறு வினாடி தான் உள்ள வரார். அப்போ வந்துட்டு அப்படியே ரிட்டர்ன் ஆகிறார். நாற்பத்தெட்டு நாள் ஆயிடுது அதுக்கே. அப்படிங்கிற பட்சத்துல அவர் உச்ச மகி உச்சபட்ச மகிழ்ச்சியோட வராரு, வக்கரமாயி தூங்கினே பின்னாடி போயிடுறார். எவ்வளவு எந்த அளவுக்கு உச்சமோ அந்த அளவுக்கு வக்ரம் வந்து நீச்சம் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். இன்னொரு விஷயம் இந்த இடத்துல நடக்குது. எந்த கிரகமும் அந்த இடத்துல வரப்போறதே கிடையாது. நாற்பத்தெட்டு நாளைக்கும் சரி, ரொம்ப நாள் ஆகும், இன்னும் ரெண்டு மூணு மாசம் ஆகும் எல்லா கிரகமும் அந்த பக்கம் வந்து சேர்றதுக்கு. ஏன்னா இந்த மூலையில இருந்து பக்கத்து வீட்டுக்கு உள்ள போயிட்டு வெளியில வராரு. அப்படிங்கிற பட்சத்துல அந்த இடத்துல என்ன நடக்குது அப்படின்னா, அந்தணன், அதாவது ஐயர் வந்து தனிச்சு நிற்கிறாரு அப்படின்ற ஒரு இது வந்து அங்க உண்டு. அப்படிங்கிற பட்சத்துல அந்தணன் தனித்து நின்றால் அபகீர்த்தி மெத்த உண்டுன்னா இப்பவே அதுதான் நடந்திருக்குது உங்களுக்கு. தலைமையில உட்கார்ந்துருக்கிறார். பார்க்கும் இடம் ஆகச் சிறந்த நன்மைகளை செய்யும், இருக்கும் இடம் பால்படும் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். தனித்து நிற்கிற நிற்கிற பட்சத்துல நீங்க நல்லா பாருங்க, எந்த சுய ஜாதகத்துல யாரோட ஜாதகத்திலையும் சரி, அந்த குரு உட்கார்ந்து இருக்கிற இடமே வந்து பாத்தீங்கன்னா என்னைக்குமே ஒரு கொஸ்டின் மார்க் இருந்துகிட்டே இருக்கும். அது வந்து அந்த ஜாதகருக்கு கிடைக்காம போகலாம், இல்லை அதுல வந்து பிரச்சனைகளை வந்து அனுபவித்தே லைஃப் லாங் வந்து அனுபவிச்சு கொண்டே இருக்கிற மாதிரி இருக்கலாம். இந்த மாதிரி அந்த குரு இருக்கும் இடம்தான் பால்படும் பார்வைப்படும் இடம் சுபத்துவமாக விருத்தியாகும் என்பதை நாம் வந்து புரிஞ்சுக்கணும். ஏன் அப்படின்னா அவர் வந்து இயற்கை சுபர் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ளுதல் வேண்டும். அப்போ இந்த குரு பகவானால் விளையக்கூடிய பலன்கள் எப்ப கிடைக்கும் அப்படின்னா, உங்களுக்கு நன்மையா கிடைக்கும்னா சுய ஜாதகத்தில் தசை நடத்தும் கிரகத்தால் கிடைக்கும். இந்த ரெண்டாம் வீடு அப்போ அடி வாங்குது, அப்போ அது பாதக பலன்கள் அதில் நிறைய இருக்கு. அது காணொலியின் கடைசியில பார்ப்போம். பார்வை பலன்களை முதல்ல பார்த்துருவோம். இந்த மிதுன ராசி மற்றும் மிதுனம் லக்னம் இதில் பிறந்தவர்களுக்கு இந்த அதிசார குரு பெயர்ச்சி பலன்கள் பதினெட்டு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் எந்த விதமான நற்பலன்களை கொடுக்கும் அப்படின்னா பாருங்க. அழகா ஒன்பதாம் பார்வையா மீன வீட்டை பார்க்கிறார் அவர். அப்போ தன்னுடைய சொந்த வீட்டை பார்க்கிறார். அந்த வீடு உங்க லக்னத்துக்கு பத்தாம் வீடு. அந்த பத்தாம் இடம் என்பது என்ன? புகழ், கௌரவம், அந்தஸ்து, வெற்றி ஸ்தானம் அந்த இடம். அப்போ அதை பார்க்கிறார். அப்போ இதெல்லாமே கிடைக்கும். அந்த பத்தாம் இடம் கர்மஸ்தானம். அப்போ அந்த கர்மம் வந்து கர்மாவை சார்ந்த நோக்கிய பயணம், ஏன்னா அவரே பார்க்கிறார், நோக்கிய பயணம் மிக விரைவாக இருக்கும். அதுக்கு ஒரு அச்சாரம் போட்டுட்டு போகும். இது நாற்பத்தி எட்டு நாள் ஒரு அச்சாரம் போட்டுட்டு போகும். அது நீடித்ததாக மாறக்கூடிய வாய்ப்புண்டு. தசா புத்தி இடம் கொடுக்கும் பட்சத்தில், தசா நன்மையா இருக்கும் பட்சத்தில்.
புதிய தொழில் தொடங்கும் எண்ணம் அதிகமாகும் அந்த இடத்துல. அந்த தொழிலுக்கு பல லா நஷ்டத்தில் இயங்கிக் கொண்டிருக்கக்கூடிய அந்த தொழிலும் கூட லாபத்தை நோக்கி திரும்பும். இந்த மாதிரி விஷயங்களுக்கு உங்களுடைய ஆகச்சிறந்த நண்பர்கள், நலம் விரும்பிகள் மிக உறுதுணையாக இருப்பார்கள். அல்லது உங்கள் கணவன் அல்லது மனைவி மிக உறுதுணையாக இருப்பார்கள். உங்களுக்கு பார்ட்னர்ஷிப் தொழிலும் சரி ஆகச்சிறந்த முறையில் வளர்ச்சி பெறும் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ளுதல் வேண்டும். அந்த பத்தாம் இடம் என்பது என்ன? உயர் பதவி, உயர் பதவி, மேற்பதவி, பட்டய பதவி, ஆளுமை மிக்க பதவிகள், தலைமை தாங்குதல், இது இது சார்ந்த தடைகள் நீங்கள் அனுபவிச்சு கொண்டிருக்கும் பட்சத்தில் அந்த தடைகள் உடைப்பட்டு உங்களுக்கு உயர் பதவிகள், மேற்பதவிகள் இது எல்லாமே கிடைக்கும். யாராவது குழந்தை இல்லாம தத்தெடுத்துக்கலாம்னு நினைச்சிட்டு இருப்பீங்க. அந்த கர்ம குழந்தை கிடைப்பதற்கான வாய்ப்பையும் இந்த இடத்துல பிள்ளையார் சொல்லி போட்டுட்டு போகும். அந்த பத்தாம் இடம் அப்பேற்பட்ட இடம். பத்தாம் இடம் என்பது உச்சிஸ்தானம். ஆகச்சிறந்த காரிய தடைகள், தாமதங்கள், இந்த வேதனைகள், சிக்கல்கள், எது எடுத்தாலும் சிக்கலாகுது அப்படின்ட்டு யார் யாரெல்லாம் வந்து சிக்கு இந்த மாதிரி சிக்கல்களை அனுபவிச்சுட்டு இருக்கீங்களோ உண்மையாலுமே அந்த தடைகள் எல்லாமே உடைபட்டு போயிடும். தொட்டா வெற்றி தான் அப்படின்ற ரேஞ்சுக்கு அது கொண்டு போய் வைக்கும். அதே மாதிரி மாமனார் மாமியாரோட சொத்து கிடைப்பதற்கான வாய்ப்புகள் அதிகம். ஏழாம் அதிபதியும் கூட அவர் வந்து அப்படிங்கிற பட்சத்துல உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த சகலவிதமான உங்களுடைய வெற்றிக்கும் வந்து பாத்தீங்கன்னா உறுதுணையாக இருப்பது யார் அப்படின்னா உங்களுடைய இவங்களும் வந்து உறுதுணையாக இருப்பாங்க உங்களுடைய வெற்றிக்கு. செஞ்ச வேலைக்கு கூலி, செஞ்ச வேலைக்கு கூலி. அதாவது ஒரு விஷயத்தை வந்து ப்ரொமோட் பண்ணிட்டீங்க, ஆகச்சிறந்த முறையில் எடுத்து காட்டிட்டீங்க, அதுக்கு இன்னும் வந்து ஒரு அங்கீகாரம் கிடைக்காம இருக்கும் பட்சத்தில் இந்த குரு பகவானால் அந்த அங்கீகாரம் உங்களுக்கு நிச்சயமாக கிட்டும் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ளுதல் வேண்டும். ஒருத்தன் சொல்றான், எப்ப பாரு புரிஞ்சுக்கூடா புரிஞ்சுக்கூடான்னு சொல்லினேங்கிற யார் அணி எல்லாம் அப்படின்னு கமெண்ட்டை போட்டான். அது என்னவோ அது அப்படிதான். இது இந்த காணொலி பதிவுக்கு தான் அந்த மாதிரி புரிஞ்சுக்கோங்க புரிஞ்சுக்கோன்னு பொழுதுனிக்குமே வருது. அப்படிங்கிற பட்சத்தில் அந்த பத்தாம் இடம் என்பது வந்து பார்த்தீங்கன்னா இந்த முட்டியெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த முட்டியெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பத்தாம் இடம். இது சார்ந்த நோய்கள் உங்களுக்கு இருப்பின் உங்களை விட்டு விலகும். அது சார்ந்த முட்டி பிரச்சனைக்கு இப்பதான் நல்ல மருத்துவமே உங்களுக்கு வந்து கிடைக்கும் அப்படிங்கிறதையும் நீங்கள் வந்து புரிந்து கொள்ளுதல் வேண்டும். சகலவிதமான விஷயங்களிலும் உங்களுடைய புகழ், கௌரவம், அந்தஸ்து, சுயமரியாதை நிச்சயமாக உயரும். அதே அதுக்கு வந்து உங்களுடைய கணவன் அல்லது மனைவி உறுதுணையாகவும் இருப்பார்கள்.
இது பலமிக்க ஒன்பதாம் பார்வை பத்தாம் இடத்தை பார்த்து சொந்த வீட்டை பார்த்து இவ்வளவு விஷயத்தை வந்து தொடுது. அப்போ ஒரு வீடு கட்டணும்னு நினைக்கிறீங்க, ஒரு வண்டி வாகனம் வாங்கணும்னு நினைக்கிறீங்க, ஒரு சொத்து சேர்க்கை சொத்து வாங்கி போடணும்னு நினைக்கிறீங்க, ஆடை ஆபரண சேர்க்கை அசையும் சொத்துக்கள் இதெல்லாம் வாங்கணும்னு நினைக்கிறீங்க. அதுக்கு ஏதாவது தடை இருக்கும் பட்சத்தில், நினைக்கும் பட்சத்தில் அதுக்கு ஏதாவது தடை இருக்கும் பட்சத்தில் அந்த தடைகள் உடைந்து போகும் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ளுதல் வேண்டும். அடுத்து என்ன பண்றாருன்னா, உங்களுடைய எட்டாம் இடத்தை பார்வை செய்கிறார். ஏழாம் அதிபதி பத்தாம் அதிபதி. அப்போ உங்கள் தொழில் சார்ந்த விஷயங்களுக்கு உங்களுடைய மறைமுகமான முயற்சி இருக்கு பாருங்க, அது எல்லாமே வெற்றி அடையும். தொழில் சார்ந்த விஷயத்துக்கு எவ்வளவுக்கு எவ்வளவு மறைச்சு வச்சு நீங்க வந்து முயற்சி பண்றீங்களோ அது எல்லாமே வெற்றி பாதைக்கு திரும்பும். தொழில் சார்ந்து சகலவிதமான நுணுக்கங்கள் நுட்பங்களை அறிந்து தொழிலில் புகுத்தி வெற்றி அடைய செய்வீர்கள். தொழில் சார்ந்து தொலைந்து போன ஆவணங்கள், உடைமைகள், பொருட்கள் மீண்டும் கிடைக்கும். தொழில் சார்ந்து இவ்வளவு நாட்கள் புரியாத ரகசியம் உங்களுக்கு புரிய வரும். தொழில் சார்ந்து ஏதாவது மறைத்து வைக்கப்பட்டு உங்களுக்கு தெரியாம இவ்வளவு நாள் பண்ணிட்டு இருந்தாங்க அப்படின்னா அது எல்லாமே உடைப்பட்டு உங்களுக்கு தெரிய வரும். தொழில் சார்ந்து புதிய நுட்பங்களை புகுத்தி மேலுக்கு கொண்டு வருவீர்கள். உங்கள் தொழில் சார்ந்து இந்த நாற்பத்தெட்டு நாளைக்கு மறைமுகமாகவே நீங்க அத்தனை விஷயத்திலையும் ஈடுபடும் பொழுது நிச்சயமாக அது வெற்றி பாதைக்கு திரும்பும். தொழில் சார்ந்து திடீர் அதிர்ஷ்டங்கள் உண்டு. தொழில் சார்ந்து திடீர் அதிர்ஷ்டங்கள் உண்டு. மனைவியை பற்றிய இவ்வளவு நாட்கள் நினைத்து கொண்டிருந்த விஷயங்களில் உங்களுக்கு அது மாற்றம் வரும். அவரை பற்றிய ஒரு சில விஷயங்கள் இவ்வளவு நாட்கள் தெரியாத ரகசியம் உங்களுக்கு தெரிய வரும். பார்ட்னர்ஷிப் தொழில் சார்ந்த விஷயங்களிலும் சரி, உங்களுக்கு மறைத்து வைக்கப்பட்ட ரகசியம் வெளிப்படும். தசாபுத்தி நல்லா இருந்தா தான் இதெல்லாம் நடக்கும். பார்ட்னர்ஷிப் தொழில் சார்ந்த விஷயங்களில் மறைத்து வைக்கப்பட்ட ரகசியம் உங்களுக்கு தெரிய வரும். உங்களுடைய மறைமுக செயல்பாடுகளால், தொழிலால் மறைமுகமாக நீங்கள் சகலவிதமான பரிவர்த்தனைகளை செய்து கொண்டிருக்கும் பட்சத்தில் அந்த சகலவிதமான மறைமுகமான பரிவர்த்தனைகளால் உங் வெகுஜன மத்தியில் அது வந்து பார்த்தீங்கன்னா புகழை தேடித்தரும். தொழில் சார்ந்து அதிர்ஷ்டம், திடீர் அதிர்ஷ்டம் உண்டு. மனைவியாலும் திடீர் அதிர்ஷ்டத்தை நீங்கள் நிச்சயமாக எதிர்பார்க்கலாம் அப்படிங்கிறதையும் நீங்க வந்து புரிந்து கொள்ளுதல் வேண்டும். அப்போ அந்த எட்டாம் இடம் ஆயுளுக்கு பங்கம் இருப்பின், ஏன்னா குரு வந்து சுபர், அவர் தசை நடத்தும் போது தான் ஆதிபத்திய ரீதியா வந்து கையில் எடுத்துப்பார். அது வரைக்கும் எடுக்க மாட்டார். சுயஜாதகத்துல கூட அப்படித்தான், வேற யாராவது தசை நடத்தினா குரு குரு மாதிரி தான் இருந்து பார்த்துட்டு இருப்பார்.
குரு தசை நடத்தினா கரெக்டாக எட்டாம் அதிபதி இருந்தால் கூட டப்புக்குன்னு வந்து பிடிச்சிப்பாரு. அந்த அந்த அப்பதான் சந்திரமுகியா மாறுவார் எட்டாம் இடம் வரும்போது தான். அப்போ கூட தப்பிச்சுக்கலாம் அவர் உட்கார்ந்த இடத்த பொறுத்து அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். அப்படிங்கிற பட்சத்தில் ஆகச்சிறந்த முறையில் ஆயுளுக்கு பங்கம் இருப்பின் அது விட்டு விலகும். வாழ்க்கையில் இந்த நாற்பத்தெட்டு நாள்ல தெரியாத ரகசியம் எல்லாம் தெரிய வரும். யாராவது உங்களுக்கு மறைச்சு வச்சு வேலை பார்த்துட்டு இருந்தாங்கன்னா அதுவும் உடஞ்சி போய் உங்களுக்குள்ள தெரிய வரும். நீங்கள் மறைமுகமாக செய்யக்கூடிய சகல பரிவர்த்தனைகளும் வெற்றியை நோக்கி திரும்பும். ஏழாம் பார்வை இந்த அளவுக்கு கொடுத்துரும். அந்த மகர வீடு அந்த அளவுக்கு வேலை செய்யும். அப்புறம் உங்களுடைய ஆறாம் வீட்டையும் பார்வை செய்து பலன்களை தருகிறார். ஆறாம் வீடு என்ன வீடு? விருச்சிக வீடு. அப்போ அந்த ஆறாம் இடம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா, ஒருத்தர் வந்து மேடையில் வந்து பிரசங்கம் பண்ணும்போது சொல்றார், ஆறாம் இடம் திதி சூனியத்தில் மாட்டிச்சப்பா, பெரிய கடனாளி ஆயிட்டாரு அப்படின்னு வந்து சொல்றார். அப்படிங்கிற பட்சத்துல அந்த பாவகம் கெட்டு போச்சுன்னா கடனாளி ஆவாங்க. அப்ப குரு பார்க்கிறாரு, குரு பார்க்கிற இடம் வந்து விருத்தி ஆகும். அப்படியே கடன் நிவர்த்தி நிச்சயமாக அந்த இடத்தில் உண்டு. எதிரிகள் அழகா உங்களை விட்டு விலகி நிற்பாங்க. வேணாடா எதுக்குடா வம்பு அப்படின்ட்டு விலகி நிற்பாங்க. எதிரிகள் முழுமுற்றாக அழிந்து போவார்கள். ஒரு வேலை தேடும் படலம் வெற்றியை நோக்கி திரும்பும். வெளிநாட்டு வேலை, உள்நாட்டு வேலை, வெளிமாநில வேலை வேலை தூர ஊர்களில் வேலை, தனியார் துறையில் வேலை, அரசாங்க துறையில் வேலை, இதுல எல்லாத்துலேயுமே வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து கிடைக்கிறதுக்கான வாய்ப்பை வந்து நல்கும், வாய்ப்பு வந்து உருவாகும். ஒரு போட்டி தேர்வு, ஒரு போட்டி தேர்வு, எழுத்து தேர்வு, நேர்முக தேர்வு இது வந்து இருக்குது அப்படின்னா அதில் வந்து வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பை வந்து உருவாக்கி தரும். வேலையற்றவர்களுக்கு வேலை கிடைக்கும். இந்த வேலை அந்த ஏதாவது போட்டின்னு வந்துட்டாலே வெற்றியை நோக்கி திரும்புவதற்கான வாய்ப்புகளை வந்து உங்களுக்கு கொடுக்கும். இந்த போட்டி, விளையாட்டு போட்டி கூட வந்து எடுத்துக்கலாம். யார் யாரெல்லாம் விளையாட்டு வீரர்களோ அவங்களும் வந்து சாதிப்பாங்க அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். சரிங்களா? அப்புறம் இந்த கோர்ட்டு கேஸு வம்பு வழக்கு போட்டி பொறாமை, இந்த கோர்ட்டு கேஸு வம்பு வழக்கு, இந்த கணவன் சார்ந்து மனைவி சார்ந்து பார்ட்னர்ஷிப் தொழில் சார்ந்து இதுல ஏதாவது அனுபவிச்சீங்கன்னா கூட அதுவும் வந்து நிவர்த்தி ஆகும். யார் யாரெல்லாம் டைவர்ஸுக்கு காத்துட்டு இருக்கிறீங்களோ அதுவும் வந்து கிடைச்சிரும். சுபத்துவமா மாறிச்சுன்னா முடி முடியவே முடியாதுன்னு மரத்து போய் ரெண்டு பேரும் இந்த பக்கம் திரும்பி கணவனும் இந்த பக்கம் திரும்பி மனைவியும் வேண்டவே வேணாம்னு மொத்தமா பிடிவாதம் பண்ணிட்டு இருந்தா நம்ம என்ன செய்ய முடியும்? அவங்களுக்கெல்லாம் போய் தொலைங்கடான்னு வந்து கொடுத்துரும். இது விவாகரத்து டைவர்ஸே கண்டிப்பா கிடைச்சிரும். அதே மாதிரி அந்த ஆறாம் இடம் வந்து மிகச்சிறந்த போராட்டம். அப்போ நீங்க போராடி ஏதாவது ஒரு விஷயத்துக்காக ரொம்ப போராடிட்டு இருக்கீங்கன்னா அந்த போராட்டம் வெற்றியை பெறும். அது எந்த விஷயத்திலே இருந்தாலும் கொடுத்துரும். அத்தை மாமன் வர்க்கத்தாரிடம் அன்பு கலந்த விஷயமாக மாறி போகும். நல்ல மாதிரி உறவு வந்து மேம்படும். அதே மாதிரி நண்பர்கள் நண்பர்களால தொல்லை, நண்பர்களால பிரச்சனை, இது எல்லாமே விட்டு விலகும். நண்பர்களால கோர்ட்டு கேஸை சந்திச்சிருந்தாலும் அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா முடிவுக்கு வரும் என்பதை புரிந்து கொள்ளுதல் வேண்டும். அப்புறம் தொழில் நிமித்தமாக இந்த போட்டி இருக்கு பாருங்க, அந்த போட்டியில வந்து வெற்றி பெறுவீர்கள். தொழில் நிமித்த போ தொழில் போட்டியில வந்து வெற்றி பெற வாய்ப்பை கொடுக்கும். அதே மாதிரி பார்ட்னர்ஷிப் தொழிலாக இருந்தாலும் சரி, சொந்த தொழிலாக இருந்தாலும் சரி, இது ரெண்டுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா கோர்ட்டு கேஸ் வம்பு வழக்கு இருந்துச்சுன்னா அதுவும் வந்து உங்களை விட்டு விலகும் என்பதை நீங்கள் தயவு செய்து புரிந்து கொள்ளுதல் வேண்டும். கணவன் மனைவிக்குள்ள இடர்பாடுகள், கருத்து வேறுபாடுகள் இருக்கும் பட்சத்தில் கூட அதுவும் வந்து நீங்கி களையப்பட்டு உங்களுக்கு நன்மையாக வந்து சேரும். அதே மாதிரி அந்த கணவன் சார்ந்து மனைவி சார்ந்து சகலவிதமான சிக்கல்களை வந்து நீங்க ஏதாவது ஒண்ணு வேதனைகள், சிக்கல்கள் வேண்டாம், வெறுப்பு, மெயினா வெறுப்பு இது இருந்தா கூட வந்து அதுவும் மாறும் அப்படிங்கிறத வந்து புரிஞ்சுக்கோங்க. குடும்ப சண்டை, வீட்டுல சண்டை, கணவன் கூட மனைவி கூட எப்ப பாரு தகராறு, இது எல்லாமே வந்து பொட்டி பாம்பா அடங்கி போயிடும், மாறிடும் அப்படிங்கிறதையும் நீங்க வந்து புரிஞ்சுக்கணும். அப்புறம் அந்த புகழ், கௌரவம், அந்தஸ்து, சுயமரியாதை இதுக்குண்டான ஒரு அவமானத்தை வந்து சந்திச்சுட்டு இருக்கீங்க பாத்தீங்களா, அந்த அவமானம் வந்து உங்களை விட்டு அகலும். அதே மாதிரி ஒரு வெறுப்புணர்வோடையே வாழ்றது, ஒரு போராட்டமாவே வாழ்றது, எது எடுத்தாலும் ஒரு சிக்கலாவே வந்து உணர்வது, இந்த நிலை வந்து நிச்சயமாக உங்களுக்கு மாறுபட்டு போகும் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ளுதல் வேண்டும். அதே மாதிரி அந்த எட்டாம் இடத்துல வந்து பாத்தீங்கன்னா ஆகச்சிறந்த அந்த ஆயுள் ஸ்தானம் வந்து அப்படின்னு வந்து அருளப்படுகிறது. பரிகாரத்தின் மூலம் ஆயுளும் வந்து உங்களை விட்டு அகலும். அதே மாதிரி இந்த ஆயுள் காப்பீடு, இன்சூரன்ஸு, எல்ஐசி இது இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா சுபத்துவமாக மாறும். அப்புறம் மூத்தோர்கள் சொத்து லாபமாக மாறுதல் அதுவும் இருக்குது அதுக்குள்ள. அப்புறம் இது இந்த ஆறு எட்டு சம்மந்தப்படுறதுனால என்ன நடக்கும் அப்படின்னா, அடகு வைத்த அசையும் அசையா சொத்துக்கள் இருக்கு பார்த்தீங்களா, அது மூழ்கி போற கண்டிஷன்ல இருந்தா கூட மீட்டெடுக்கக்கூடிய வாய்ப்புகளை வந்து கொடுத்துரும். வராத பணம் கைக்கு வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. வட்டி தொழில் ஏகோபித்த வளர்ச்சியை நோக்கி திரும்பும் அப்படிங்கிறதையும் நம்ம வந்து புரிஞ்சுக்கணும். அப்புறம் இந்த மறைமுகமான நோய்கள் உங்களை விட்டு அகலும். எட்டாம் இடம் அப்படிங்கிறது வந்து மர்மஸ்தானம். அப்போ அந்த மர்மஸ்தானம் சார்ந்த நோய்கள் உங்களை விட்டு அகலும். அதே மாதிரி ஆறாம் இடம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஆறு ஏழு அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ஆறாம் இடம் மேல் வயிறு, மேல் வயிறுலேருந்து ஏழாம் இடம் வந்து அடி வயிறு, தொப்புளுக்கு கீழே மர்மஸ்தானம் வரைக்கும். அப்போ பத்தாம் இடம் அப்படிங்கிறது வந்து முட்டி, அது முதல்ல சொல்லிட்டோம். அப்போ இந்த வயிறு சார்ந்த பிரச்சனைகள் மர்மஸ்தானம் வரைக்கும், இந்த மேல் வயிறுலேருந்து நெஞ்சுக்கு கீழே அந்த மர்மஸ்தானம் வரைக்கும் இருக்கக்கூடிய சகல விதமான ஏதாவது கஷ்டம் அனுபவிச்சுட்டு இருந்தீங்க, நோய்கள் வந்து தீர மாட்டேங்குது, இல்லை வந்து அவர் ஆப்ரேட் பண்ணணும், இல்லைன்னா ஏதாவது ஒரு இஷ்யூ இருக்குது எனக்கு அதுக்குள்ள அப்படின்னா அது பர்மனண்ட்டாக தீருவதற்கான வழிகள் வந்து இப்போதான் பிறக்கும் உங்களுக்கு. அதுக்கான ஒரு நல்ல மருந்தே சொல்யூஷனே வந்து பார்த்தீங்கன்னா இப்போதான் கிடைக்கும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். ஏன்னா எட்டாம் இடம் சம்மந்தப்படுது, ஏழாம் இடத்த அதிபதி ஆறாம் இடத்தவும் சம்மந்தப்படுது. அப்போ இது இங்கிருந்து இது வரைக்கும் மர்மஸ்தானம் வரைக்கும் இல்லை பிரச்சனைகள் எல்லாமே முழுமுற்றாக அழிந்து போகும். இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மிதுன ராசி மிதுன லக்னத்தில் பிறந்த உங்களுக்கு இந்த அதிசார குரு பெயர்ச்சி, இந்த குரு பகவான் அவர்கள் இவ்வளவு நற்பலன்களை வழங்குவதற்காக காத்திருக்கிறார். இவ்வளவு நற்பலன்களும் இந்த குரு பகவான் வந்து மிதுன ராசி மிதுன லக்னத்துல பிறந்துட்டாலே கொடுத்துருவாரா அப்படின்னா கண்டிப்பா கிடையாது. நான் முன் சொன்னது போலதான் எந்த கிரகம் தசை நடத்துகிறது அதன் அதிதேவதையை நீங்கள் வணங்கும் பட்சத்தில் மேற்கூறிய சகலவிதமான நற்பலன்களும் உங்கள் மீது மடை திறந்த வெள்ளமாய் பாயும் என்பதில் துளிக்கூட ஐயமே வைத்துக் கொள்ளாதீர்கள். மிதுன லக்னம், மிதுன ராசி, மிதுன லக்னம், ஓகேங்களா? அப்போ என்னென்ன கெடுபலன்கள் வரும் அப்படின்னு வந்து பார்க்கலாம். தசை நடத்தும் கிரகம் சுபத்துவமாக இருந்து தசை நடத்தி விடும் பட்சத்தில், அல்லது தசை நடத்தும் கிரகம் பாவப்பட்டு தசை நடத்தும் போது கூட அதன் அதிதேவதையை நீங்கள் வணங்கி கொண்டிருக்கும் பட்சத்தில் இந்த கெடுபலன்கள் உங்களை ஒன்றும் பண்ணாது. இல்லைன்னா சாய்ச்சிடும். எதுல சாய்க்கும்? ஏற்கனவே ஒரு இரிட்டேஷன்ல தான் வாழ்ந்துட்டு இருக்கிறீங்க. ஒரு முடிவெடுக்கும் பொழுது என்ன பண்றதுன்னு தெரியாம தான் ஒரு மனசுல பயம் வந்து வச்சுதான் வாழ்ந்துட்டு இருக்கிறீங்க. ஏன்னா தலைமையில உட்காந்துருக்கு. அப்போ ரெண்டாம் இடத்துக்குள்ள வருது. அப்போ கண், காது, மூக்கு, வாய், பல், நாக்கு இதுல எல்லாத்துலயுமே கவனமா இருக்கணும். இருக்கும் இடம் பால்படும். அதுதான் வந்து உண்மை. நிறைய பேர் உட்கார்ற இடத்த சுபத்துவமா அடிச்சு விட்டு போயிட்டே இருக்கிறாங்க. தசா புத்தி நல்லா இருந்துச்சுன்னா நீ உட்கார்ற இடம் இல்லை, நடக்கிற இடம், ஓடுற இடம் கூட நல்லா இருக்கும். தசா புத்தி சரியில்லைன்னா மாட்டிக்குவோம் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். அவர் வந்து தனியாத்தான் வராரு, தனியாத்தான் போறாரு. அப்போ ஐயர் வந்து தனியாத்தான் வராரு, தனியாத்தான் போறாரு. அந்தணன்ற ரேஞ்சுக்கு ஜாதியில பிரிச்சு வச்சுக்கிறாங்க அவர். நம்மளுக்கு ஜாதி பிடிக்காது, அது வேற விஷயம். பட் இருந்தாலும் அந்தணன் தனித்து நின்றால் அபகீர்த்தி மத்த உண்டுனா இந்த ரெண்டாம் இடம் அடி வாங்குவது தசாபுத்தி சரியில்லைன்னா தவிர்க்கவே முடியாது. அப்போ முக ரோகங்களில் கவனமாக இருத்தல் வேண்டும். இன்னொன்னு என்ன, குடும்பம், குடும்ப உறுப்பினர்களிடத்தில் வாக்குவாதத்தில் ஈடுபடக்கூடாது. அளவுக்கு அதிகமா உங்களுடைய கருத்துக்களை திணிக்க கூடாது. குடும்பத்துல திணிச்சிங்கன்னா குடும்பத்துல வந்து சிக்கல் உருவாகும், வாக்குவாதம் உருவாகும், பிரிவினைகளை சந்திக்க நேரிடும். ஒருத்தருக்கு ஒருத்தர் மூஞ்சி திருப்பிக்கிட்டு போற மாதிரி இருக்கும். அப்ப லட்சுமி தங்க மாட்டா. எவ்வளவு பிரச்சனை வருது பாருங்க. வருமானம், உனக்கு வருமானமே அந்த இடத்துல தான் இருக்கு. அப்போ அது ஆகச்சிறந்த வருமானம். அந்த வருமானம் வரக்கூடிய வழிகளை நீங்கள் கவனமாக பாதுகாத்துக் கொள்ளுதல் வேண்டும். இல்லை என்றால் தடைகளை சந்திக்க நேரிடும். எப்படி தடைகளை சந்திக்க நேரிடும்? ஒன்னு, வேலை செய்யற இடத்துல சண்டை வரும், லேட்டா போடுவாங்க சம்பளம். இல்லைன்னா வேலை இழப்பை சந்தித்தல் நடக்கும். இதெல்லாம் நடக்குமா அப்படின்னா ஒருத்தனுக்கு தசாபுத்தி சரியில்லைன்னா என்ன வேணாலும் நடக்கலாம் சாமி. தசாபுத்தி ரொம்ப ரொம்ப முக்கியம்.
தசை நடத்தும் கிரகம் தான், அதுதான் வந்து பிரைம் மினிஸ்டர் அப்படிங்கிறது வந்து புரிஞ்சுக்கோங்க. மற்றவங்க எல்லாம் சீஃப் மினிஸ்டரு, எம்எல்ஏ, எம்பி, இவங்க அந்த மாதிரி மற்றவங்கெல்லாம் அடுத்தடுத்து வரக்கூடிய கிரகங்கள். அதனால அவர் தான் பிரைம் மினிஸ்டர், அவர் தான் வந்து முடிவு பண்ணுவார். அதனால தான் சொல்றது, ஒரு செகண்ட் போதும் ஒரு மனுஷனோட வாழ்க்கையை புரட்டி போடப்படும் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ளுதல் வேண்டும். அப்படிங்கிற பட்சத்துல அந்த வரக்கூடிய வருமானத்தை கவனமா பாதுகாத்துக் கொள்ளணும். தேவையில்லாம இன்வெஸ்ட்மெண்ட் இருக்கக்கூடாது. பேசும் பேச்சு எதிரிகளை வந்து உருவாக்கும், கவனமாக இருத்தல் வேண்டும். அந்த ரெண்டாம் இடம் வந்து பார்த்தீங்கன்னா கதை, கவிதை இதெல்லாம் கூட உண்டு. ஜோதிடர்களுக்கும் அது வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டாம் இடத்துல மிதுன லக்னத்துல யார் யார் ஜோதிடம் வந்து பார்த்துட்டு இருக்கிறீங்களோ அவங்க பேசுகிற பேச்சில் வந்து ரொம்ப ரொம்ப கரெக்டாக இருக்கணும் அப்படிங்கிறதையும் புரிஞ்சுக்கணும். அதே மாதிரி இந்த இரண்டாம் இடம் என்பது பார்த்தீங்கன்னா சாப்பாடு. அப்போ தசாபுத்தி நல்லா இருந்துச்சுன்னா ரெண்டாம் இடத்துல வரதுனால இவர் என்ன பண்ணுவாரு, நல்ல சாப்பாடு கொடுப்பாரு. தசாபுத்தி சரியில்லைன்னா நல்ல சாப்பாடு கிடைக்காது. இவ்வளவும் கெடுபலங்கள் இருக்கு. இந்த ரெண்டாம் இட காரகம் ஒவ்வொரு பாவகமும் ஒன்றரை லட்ச காரகம் இருக்குது. அவ்வளவும் வந்து எல்லா வீட்லேயும் வருமானமும் இருக்குது, எல்லா மனையிலையும் எல்லா ராசி மனையிலையும் வருமானமும் இருக்குது. அப்படிங்கிற பட்சத்துல இந்த ரெண்டாம் இடம் இவ்வளவு விஷயங்களை கெடுதலை வந்து கொடுத்துரும், கவனமா இருக்கணும். இதெல்லாம் உங்களுக்கு கிடைக்க வரக்கூடாது, பக்கம் கூட நெருங்கக்கூடாது அப்படின்னா கம்பல்சரி குரு பகவானுக்கு தட்சிணாமூர்த்திக்கு அழகா மண்டி போட்டு வணங்கணும். அவருக்கு கொண்ட கடலையில பதார்த்தம் பண்ணி படைச்சு பூஜித்து எல்லாருக்கும் பிரசாதமாக அருளுதல் வேண்டும், கொடுத்தல் வேண்டும். அப்படியே சனி பகவானுக்கு ஒரு எள்ளெண்ணெயில தீபம் ஏற்றி விட்டீர்கள் என்றால், இது ஏன்டா நீங்க வந்து எல்லா காணொலியும் சனி பகவானை விடமாட்டேன்றானே இவன் அப்படிங்கிறத யோசிப்பீங்களே. அங்கதான் இருக்கு, அங்கதான் நிக்கிறான். அதனால அப்படியே சனி பகவானுக்கு ஒரு எள்ளெண்ணெயில தீபம் போட்டீங்கன்னா சனிக்கிழமை தோறும் எந்த தசா நடந்தாலும் சரி கவலைப்பட தேவையில்லை. எல்லா தெம்பு திராணியும் உங்களுக்கு கிடைச்சிரும். எப்பேற்பட்ட கஷ்டம் வந்தாலும் ஆளுமை மிக்கு ஆளுமை மிகுந்த ஆளுமையாக அதை எதிர்கொண்டு சால்வ் பண்ணுவீங்க அப்படிங்கிறத வந்து புரிஞ்சுக்கணும். அன்பு தமிழ் நெஞ்சங்களே, இந்த கருத்துக்களை நன்றாக மனதிற்குள் உள்வாங்கி வாழ்க்கையில் கடைபிடித்து மேன்மேலும் முன்னேறி பல்லாண்டு வாழ்கவென எனது தமிழ் பெரும்பாட்டன் முருகனை நானும் வேண்டிக் கொள்கிறேன். நன்றி அன்பு தமிழ் நெஞ்சங்களே, நன்றி.